வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுகா நாகரசம்பட்டி அஞ்சில் தற்போது கடந்த மூன்று நாட்களாக பருவமழை அதிகரித்தனால் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மிகவும் கனமழை பெய்தது. இதன் காரணமாக நாகரசம்பட்டி பேரூராட்சியில் சென்றாயம்பட்டி அருகில் தண்ணீர் தேங்கிய இடத்தில் தண்ணீர் வாங்குவதற்காக ஜேசிபி சென்ற பொழுது தற்போது ஜேசிபி மாட்டிக்கொண்டது.
தூக்குற மாதிரியே இழுக்கணும்.
தற்போது அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது விவசாய சங்கருடைய யூடியூப் சேனல். பார்க்காத பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதனை அப்புறம் வண்டியை மாட்டிக்கிட்டதை இழுப்பதற்காக கிரைனும் கொண்டு வரப்பட்டு மிகவும் கடினமான சூழ்நிலையில் ஜேசிபி இயந்திரம் இழுக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
நீ ஒண்ணும் பண்ணாத இருப்பா.
கொஞ்சம் வேணாம் வேணாம் வேணாம்,
தற்போது மழை அதிகரித்து இருக்கிறதுனால் வாகன ஓட்டிகள் அனைவரும் கவனமாக செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ.
கொஞ்சம் வெளியே வேணாம் வேணாம் வேணாம்.
தற்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது அந்த காட்சியை தான். மிகவும் கடினப்பட்டு தான் அந்த இயந்திரத்தை எடுக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அப்புறப்படுத்தும் போது மிகவும் கவன குறைவாக செயல்படக்கூடாது என்பதற்காகவே இந்த வீடியோவை பதிவு செய்யப்படுகிறது.
டேய் மாப்ள, அந்த லெக்க தூக்கு.
அதே வந்து தற்போது இன்ஜினில் தண்ணீர் மாட்டிக்கொண்டால் அதே மிகப்பெரிய ஒரு செலவாக அமையும்.
ஆ, அப்படி கீழே வைக்கணும்.
கம்மனு இதுல இதுல விட சொல்றீங்களா? பக்கம் வந்துருச்சுல.
அதை கவனக்குறைவாக செயல்படக்கூடாது என்பதை
இல்ல தம்பி, கொஞ்சம் நேரம் அதுலயே லெக்க எடுத்தா தான் உண்டு.
இந்த வீடியோவோட பதிவு. தற்போது பாருங்கள், அந்த ஜேசிபி இயந்திரம் கிரேனுடைய ரோப்பில் போட்டு இழுக்க போகிற காட்சியை தான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க.
இப்போ அந்த முன்னா டயர் பாரு, சுத்தமா சேர்த்து உட்காந்துருச்சு. அந்த பக்கெட் அந்த பக்கெட் எல்லாம் ஓட சொல்ல அவனை.
இது வந்து நீங்கள் பார்த்து கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் சுற்று வட்டாரங்கள் ஊத்தங்கரை மற்றும் போச்சம்பள்ளி மிக மிக கனமழை காரணமாக நிறைய சேதங்கள் ஏற்பட்டுள்ளன.
ஏன் அது ஃபுல்லா சேர்த்துருக்குதுல, நீ வண்டி எடுத்தா முன்னா டயர் ஃபுல்லா சேர்த்துருக்குது.
பயிர் சேதங்கள்,
ஏய் இந்த லெக்க ஓடு.
ஏய் வண்டி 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 சாயுது.
தண்ணீர்கள் நிறைய வீட்டுக்குள்
ஏய்
ஆ சரி சரி.
புகுந்த வண்ணமாக இருந்தன. அந்த காரணத்திற்காக தான் அந்த வண்டிகள் வந்து போயிட்டு தண்ணீர் வாங்குவதற்காக செல்லும் போது அந்த வண்டி இயந்திரம்
ஏய் வண்டி
அண்ணா ஏய்
மாட்டிக்கொண்டது.
லெக்க போடு.
குமாரண்ணா
ஏய் அப்படியே இழு.
குமாரண்ணா உன்ன டவுன் பண்ண. ஆ அப்படியே அப்படியே இல்லை.
ஏய் வண்டியை தூக்க மாட்டா, அதே பொசிஷன் இழு.
சரி
சுமார் ஒரு இரண்டு மணி நேரமாக அந்த வண்டியை வந்து எடுப்பதற்கு அவ்வளோ காலதாமதம் ஏற்பட்டது.
ஏய் அவன் முரளி பையன் குமார் பையன் வர சொல்றான். அவன் குமார் பையன் வந்து எப்படி இருந்தாலும் வெளியே தள்ளி இருப்பான்.
பாருங்கள், அந்த கிரேனை தேங்கிட்டு இருக்கிறதாலும் தண்ணீர் தேங்கிட்டு இருக்கு.
குமார் மட்டும் தான் வெளியே வெளியே தூக்கலாம். ஆமா குமார்
கிட்டத்தட்ட அந்த தண்ணீர் வந்து நிறைய வீட்டுக்குள் புகுந்தது.
குமார கூப்பிடறான், நீ வந்து வருவான்.
அதே மாதிரி கிணற்றுக்குள்ளும் தண்ணீர் புகுந்தது. அவ்வளோ ஒரு மிக கனமான மழை.
ஏய் அதே மாதிரி திரும்ப எடுத்து
சுமார் வந்து இது அந்த மழை வந்து எழுபது வருஷத்துக்கு மேலாக அந்த மாதிரி பெய்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். எப்போதும் வாகன ஓட்டிகள் கவனமாக செயல்பட வேண்டும் என்பதே ஒரு கருத்தாக சொல்லப்படுகிறது.
அமௌண்ட் எவ்வளோ டைப் பண்றாமா வெளியே?
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுக்கா சென்றாயம்பட்டி. இங்கே வந்து தற்போது நாகரசம்பட்டி பலத்த சேதம் ஏற்பட்டன. மழை காரணமாக கால்வாய் அரிப்பு ஏற்பட்டு நிலங்களும் நிறைய மோசமான உள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்பு. நன்றி.